ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து சுண்டக்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டேன். கடாய் ஊற்றிருக்கேன். வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போடுறேங்க. எனக்கு கையளவு தாங்க, உங்களுக்கு ஸ்பூனில் வேணால் நீங்கள் போட்டுங்க. நல்லா செவுக்கிட்டேங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கங்க. ஏன்னா நம்மளுக்கு சுண்டக்காய் வதங்கணும், சின்ன வெங்காயம் வதங்கணும். அதனால் எண்ணெய் கரெக்டாக தான் இருக்கும். 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். டேபிள் ஸ்பூன் 3 ஸ்பூன். இதெல்லாம் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்கம்மா மெனக்கெட்டு. நம்ம தான் பார்க்கணும் நம்ம பசங்களை. என்ன பண்ணுறது, சாப்பிட்லேன்னு விட்டுறாதீங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு ஆளுக்கு தாங்க செய்கிறேன். ஏன்னா நாங்கள் 3 பேர் வந்து, நானும் எங்கள் ஹஸ்பண்டு எங்கள் சின்ன பொண்ணு 3 பேருமே வந்து இதோங்க. பருப்பு நல்லா செவந்துடுச்சு. பூண்டு ஒரு 5 பல் போடுறேன். சாம்பார் வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போடுறேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் தெரியுதுங்களா? இவ்வளோ புளி போட்டுங்க. எண்ணெயிலே வதக்கிடுங்க. இல்லைன்னா ஜாரில் ஒரு சமயம் வந்து நம்மளுக்கு புளி அரைப்படாது. எங்கள் வீட்டில் காரம் நல்லா சாப்பிடுவோம். நான் ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சுண்டக்காய் போடுறேங்க. இதுக்கு தேவையான உப்பு போடுறேங்க. தேங்காய் பத்தை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்தை. எனக்கு வந்து தேங்காய் உடைக்கணும். சரி, இதுக்கோசரம் எதுக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும்னு, இதுவே டேஸ்ட் நல்லா அல்டிமேட்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும்.
சொல்ல வந்தேன் பாருங்கள், அது நிறுத்திட்டேன் பாருங்கள். அதுதான் எங்கே நம்மளுக்கு நானும் எங்கள் ஹஸ்பண்ட் எங்கள் சின்ன பொண்ணு 3 பேரும் வந்து சுண்டைக்காய் காரக்குழம்புல போட்டால் சாப்பிடுவோங்க. எங்கள் பெரிய பொண்ணு வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த முயற்சி. எப்படியாவது சுண்டைக்காவை சாப்பிட வச்சிடணும்ல, அதனால தான். சரிங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் சாப்பிடாதவங்க பசங்க இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சரிங்களா? சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லுங்கள். இதுமாரி சட்னி அரைச்சி அதை சுண்டைக்காய் போட்டது தெரியாதுங்க. நம்ம அரைச்சிட்டாக்கா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தோசை, இட்லி, சப்பாத்தி அந்த மாரி கொடுத்துருங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க, வதக்கியாச்சு. இதை இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கணும். திருப்பியும் சொல்கிறேங்க, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் 10 வெங்காயம், 5 பல் பூண்டு உரிச்சது, புளி நெல்லிக்காய் சைஸு, 5 வரமிளகா, சுண்டைக்காய், இதாங்க நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் வேணால் நீங்கள் ஒரு பத்தை சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காய் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் அளவு எக்ஸ்ட்ரா ஆக்கிக்கிங்க. நான் தேங்காய் போடாதது தான் 10 வெங்காயம் போட்டேன். அதே தேங்காய் போடுற மாதிரி தான் 5 சின்ன வெங்காயம் போட்டிருப்பேன். ஓகேங்களா? நாங்கள் பண்ணுறது பசங்க வளைப்பெல்லாம் எல்லாம் முன்ன மாதிரியே இருக்குது. நம்ம காலத்துலலாம் எந்த நோயும் கிடையாது. இப்போ எல்லா நோயும் வருது. இதுமாரிலாம் நம்ம செஞ்சு கொடுத்து பசங்க சாப்பிட வச்சாதாங்க நம்ம வந்து இதுமாரி நோய்கிட்டலாம் தப்பிக்க முடியும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் வந்து பால் மாறாமல் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்தமாரி செஞ்சு கொடுத்துருங்க. சரிங்களா? நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, அவ்வளோதாங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? சுண்டைக்காய் கலரே மாறிடுச்சு பாருங்கள். ஒரு மாதிரி வெள்ளை நேரத்தில் வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதை அரைச்சிட்டு நான் வந்து காட்டுறேன். ஓகே.